ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் கத்திஜா பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் திசையன்விளை மக்களை நான் மீட் பண்ண வரேன். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். அது என்னைக்குன்னா வர பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. இது திசையன்விளை வடக்கு தெரு ஸ்ரீ சுடலை ஆண்டவர் திருக்கோவில் ஆவணி பெருங்குடை விழா. இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக வந்து ஆரம்பிக்க இருக்கிறாங்க. அதில் முதல் நாள் இசை நிகழ்ச்சியாக மாஸ்டர் தினேஷ் விஜய் இசை நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ சுடலை ஆண்டவர் இந்து டிரைவர்கள் மற்றும் ஸ்ரீ சுடர் தூயவன் எழுச்சி மற்றும் இணைந்த ஒரு இசை நிகழ்ச்சியாக கொடுத்துருக்காங்க. ஸோ தினேஷ் விஜய் அவங்க டீம் கூட நான் உங்கள் கத்திஜா செம்மையாக வாய்ப்பு கொடுக்க போகிறேன். நான் மட்டும் இல்லைங்க, இன்னும் பல பல கலைஞர்கள் வந்து அங்கே இசை நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வராங்க. அண்ட் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக நம்ம ஜீ தமிழ் மணிகண்டன் கூட அதில் வராங்க. ஸோ திசைவன மக்களே, நான் உங்கள் கத்திஜா அங்கே வந்து உங்களை மீட் பண்ணி வாய்ப்பு கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாமல் இந்த டேட்டில் வந்து எல்லாரும் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுங்கள். செம வாய்ப்பு கொடுக்க போகிறோம். இட்ஸ் உங்கள் கத்திஜா. See you soon. Bye.